பெரிய அதிசயங்களை செய்கிறவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசமாயிருக்கிறவருமாகிய எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, மனமகிழ்ச்சியாக இந்த கட்டளைக்கு இணங்க இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே.
உதகையில் இலையுதிர் காலத்தை வரவேற்கும் வகையில் பழங்கால பாரம்பரிய தாமஸ் ஆலயத்தில் இன்று அறுவடை திருவிழா கொண்டாடப்பட்டது. ரெவரண்ட் ஜெரி ராஜ்குமார் மற்றும் கிறிஸ்டோபர் ஆகியோர் தலைமையில் அறுவடை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த அறுவடை திருவிழாவில் முதல் முறையாக அறுவடை செய்யப்பட்ட காய்கறிகள், உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை ஏலம் விட்டு அதில் வரும் பணத்தை ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கினர்.
இந்த வாகனத்தை எடுத்து சென்று அங்கே நற்செய்தி பணியை அறிவித்து இங்க வரலாம்.
விற்பனை ஏல விற்பனை ஆரம்பிக்கின்றோம். இதனுடைய ஆரம்ப விலை நம்முடைய கிராமப்புற திருச்சபையான கெந்துறை திருச்சபைக்காக பயன்படுத்த இருக்கிறோம். நன்றி. முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் முதல் ஏலம். முப்பத்தி ஓராயிரம் ரூபாய், முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் ஒரு தரம். ஆமா, இரண்டாவது விற்பனையாக இதை கொடுக்கிறோம். கொடுத்த குடும்பத்தின் மக்கள் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் வரவே இல்லை, இந்த இதுக்குரிய விலை வரல. Twenty five fifteen thousand fifteen thousand ஒரு தரம். சரி பாருங்க, உட்காருங்க வாங்க பிளீஸ். இடம் நூறு அறுநூறு ரூபாய் வாங்க. அடுத்த ஒரு கம்பளிங்க வாங்க. மறுபடியும் இவ்வளவு நேரம் கம்பளிக்கு போட்டி போட்டீங்க, இப்ப இந்த கம்பளி சொல்லுங்க.
யாருங்க? ஓ, அங்க வாத்து எவ்வளவு எவ்வளவுங்க? த்ரீ தௌசண்ட். வேற இல்ல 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 த்ரீ தௌசண்ட் த்ரீ.